வணக்கம் நண்பா. கிடைக்காததை எண்ணி வருந்திக் கொண்டே இருந்தால் உங்களிடம் இருப்பதையும் அனுபவிக்க முடியாமல் போகும். உங்களிடம் இருப்பதற்கு நன்றி உணர்வுடன் முழுமையாக அனுபவித்து வாழ்ந்தால் உங்களிடம் இல்லாத விஷயங்களும் உங்களை வந்து சேரும். உங்கள் தோல்விக்கு நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அதிலிருந்து வெளிவந்து வெற்றியை நோக்கி நகரலாம். உங்கள் தோல்விக்கு மற்றவர்களை காரணம் கூறினால் நீங்கள் முன்னேறும் வாய்ப்பை இழக்கிறீர்கள். எப்பொழுதும் நல்ல விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கெட்ட விஷயங்களை அவ்வப்போதே மறந்துவிடுங்கள். அதுவே இனிமையான வாழ்க்கையை தரும். பிரச்சனையை உங்கள் கண்ணுக்கு அருகே வைத்து பார்த்தால் அது உங்கள் கண்களை மறைத்துவிடும். சற்று தள்ளி வைத்து பார்த்தால் அது சிறிய பிரச்சனையாக தெரியும். அதை கீழே தூக்கி எறிந்தால் அந்த பிரச்சனை காணாமல் போகும். முயற்சியால் முடிக்க முடியாதது எதுவும் கிடையாது. செய்யும் முயற்சியை நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். நாளை நாளை என்று இன்று செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போட்டுக்கொண்டே இருக்காதீர்கள். நாளை என்பது உங்கள் கைகளில் இல்லை. இன்று மட்டும்தான் உங்கள் ஆளுமையில் உள்ளது. இங்கு இரண்டு விதமான வலிகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று உங்களை காயப்படுத்துகிறது, மற்றொன்று உங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறது. வலிகள் உங்களை வலிமைப்படுத்துவதற்காகவே என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். மற்றவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து மற்றவர்களுக்காக உங்களுக்கு பிடித்ததை செய்யாமல் பிடிக்காத விஷயங்களை செய்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் மற்றவர்கள் உங்களை நிராகரிக்கும் போது அது மீள முடியாத துயரத்தை உங்களுக்கு தரும். எனவே உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழ பழகுங்கள். பிறர் உங்களால் முடியாது என்று உங்களை பார்த்து கூறுகிறார்கள் என்றால் அது அவர்களுடைய இயலாமையை தான் காட்டுகிறதே தவிர உங்களுடையதை அல்ல. எனவே அதை கண்டுகொள்ளாமல் உங்கள் முயற்சியில் மட்டும் கவனம் வைத்து செயலாற்றத் தொடங்குங்கள். அவர்கள் முடியாது என்று கூறியதை முடித்துக் காட்டுங்கள். வெற்றியாளர்கள் என்றுமே வெற்றியடைவதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். தோல்வியாளர்கள் வெற்றி அடைபவர்களை பார்த்து வியந்து கொண்டும் பொறாமைப்பட்டுக் கொண்டும் இருப்பார்கள். எனவே மற்றவர்களின் வெற்றியை பார்த்து வியக்காமல் நீங்கள் அந்த வெற்றியை பெற என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து அதில் ஈடுபட்டால் நீங்களும் வெற்றி அடையலாம். இன்றிருக்கும் துயரங்களும் வலிகளும் என்றுமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே இருந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். இங்கு அனைத்தும் மாற்றத்திற்கு உட்பட்டது. உங்கள் நிலை மாறும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு வரும் பொழுது உங்கள் வருத்தங்களும் துயரங்களும் காணாமல் போகும். நீங்கள் உங்கள் வெற்றியை நோக்கிய முயற்சியில் நேரும் தவறுகள் அனைத்தையும் தாண்டி திடமாக நின்று அதை சரி செய்து உங்கள் வெற்றி பயணத்தை தொடர்ந்து நடத்தினால்தான் வெற்றியை அடைய முடியும். முதல் தோல்வியிலேயே முயற்சியை கைவிடும் மனிதர்கள் முன்னேறும் வாய்ப்பை இழக்கிறார்கள். ஒரு வெள்ளை காகிதத்தில்தான் புதிதாய் நாம் எழுத முடியும். காலியான பாத்திரத்தில்தான் பொருட்களை நிரப்ப முடியும். அதேபோல் புதிதாய் ஒரு விஷயம் கற்க வேண்டுமென்றால் நம் மனதை திறந்த மனதுடன் காலியாக வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் புதிய விஷயங்களை கற்க முடியும்.
நேற்றைய துன்பங்களை நினைத்து மனவருத்தத்தில் இன்றைய நாளை வீணாக்காதீர்கள். அதை அப்படியே போகட்டும் என்று விட்டுவிட்டு இன்றைய நாளை முழுமையாக வாழப் பழகினால் இன்றைய நாள் சிறப்பானதாக மாறும். இந்த உலகில் எளிதில் கிடைக்கும் ஒன்று வெகு நாட்களுக்கு நிலைக்காது. மிகவும் கஷ்டப்பட்டு கிடைக்கும் ஒன்று பல நாட்களுக்கு நிலைத்து நிற்கும். அதுவே இயற்கை. வெற்றியை நோக்கிய உங்கள் முயற்சி பொறுமையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நிறுத்திவிடக் கூடாது. முயற்சியை விடுவது உங்கள் வேகத்தை அதிகரிக்கப் போவதில்லை. எனவே மெதுவாக செய்தாலும் நிறுத்திவிடாமல் ஒரு செயலை செய்து முடிக்க வேண்டும். உங்களை பற்றி மற்றவர்களிடம் அதிகம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நிறைய மனிதர்களுக்கு உங்களை பற்றி கவலை இல்லை. சில மனிதர்கள் தங்கள் மனதிற்குள் நீங்கள் தோற்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எனவே தேவையில்லாமல் மற்றவர்களிடம் உங்கள் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்களை நீங்கள் ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கு யாரும் உண்மையில் உங்களை ஊக்கப்படுத்தப் போவதில்லை. பாதை எங்கு செல்கிறதோ அதில் கண்களை மூடிக்கொண்டு செல்லாதீர்கள். அதற்கு பதிலாக உங்களுக்கு பிடித்த இலக்கை அடைய புதிதாய் ஒரு பாதையையே உருவாக்குவது சிறப்பான வெற்றியை தரும். ஒழுக்கம் என்பது உங்களுக்கு இப்போது என்ன தேவை, உங்களுக்கு மிகவும் தேவையான விஷயம் எது என்பதை வேறுபடுத்தி பார்த்து அதற்கேற்றாற்போல் தேர்ந்தெடுப்பதில்தான் இருக்கிறது. மனதிற்கு தோன்றுவதையெல்லாம் வாங்கி உங்கள் செல்வத்தை வீணாக்கினால் உங்களுக்கு மிகவும் தேவையான ஒன்றை வாங்குவதற்கு உங்களிடம் பணம் இருக்காது. எனவே கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.